இந்த சகரலிங்கத்தில் என்ன சிறப்புன்னு பார்த்தீங்கன்னா, ஒரே லிங்கத்தில் வந்து 1008 லிங்கம் இருக்குது. இதில் எவ்வளோ சீக்கிரம் யாராலையும் எண்ண முடியாது, எல்லாம் தட்டுக்கட்டு பேர் என்றதுல இதில் வந்து 1008 லிங்கம் இருக்கு.
எது மாதிரி
இந்த மாதிரி இந்த குழப்புறாங்க பாருங்க. இது மாதிரி என்னமோ காலாவைக்கு மண்ணு குழைக்கிறது மாதிரி இது குழப்புறாங்க பாருங்க. எங்கள் ஊர் கிராம பக்கத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா சாணி இப்படி தான் மிரிப்பாங்க. காலையில சாணி குழியில போட்டு அது மாதிரி மிரிக்கிறது பாருங்க. இந்த மாதிரி மிரிச்சாதான் நல்லா செட் ஆகும். அது வேலையெல்லாம் சூப்பராக முடிஞ்சிட்டு பார்க்கறதுக்கு செமையாக இருக்காப்பா.
எப்படிண்ணா இருக்குது பார்க்கறதுக்கு?
கண்ணை பறிக்குது கலரு. இந்த எல்லாம் அந்த அரசர் காலத்துல எல்லாம் சிவப்பு கம்பளம் இருப்பாங்கன்னு சொல்லுவாங்களே தம்பி, அது மாதிரி இருக்குது தம்பி.
ஆமாம் ஆமாம்,
சிவப்பு கம்பளத்தில் நடந்து போகிற மாதிரி ரெண்டு சைடும் வெள்ளை நடுப்பற சிவப்புல.
ஏற்கனவே சாமி கும்பிட கல்லு முள்ளில் வந்தவங்க இப்போ வந்து இந்த ரோட்டில் வரையிலேயே வந்து நினச்சிக்கிட்டு வருவாங்க, ஏதோ ஒரு புண்ணியமாக செஞ்சுருக்குறாங்க அப்படின்னு. இந்த புண்ணியமெல்லாம் வந்து இந்த செஞ்சு கொடுக்குற தங்கச்சிக்கு தான் போய் சேரும்.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க?
ஏற்கனவே பார்த்தீங்கன்னா விநாயகர்லேருந்து முருகருக்கு ரோடு போட்டோம். இந்த விநாயகர்லேருந்து சகரசலிங்க வழியாக தான் முருகருக்கு ரோடு போட்டோம். இப்போ வந்து சகரசலிங்கத்தை சுற்றி ரோடு போட போகிறோம்.
இதை போட்டு கொடுக்க போறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா, பிரான்ஸ் நாட்டை சேர்ந்த நம்மளோட சப்ஸ்கிரைபர் தங்கச்சி தான் வந்து இன்னைக்கு வந்து சகரசலிங்கத்தை சுற்றி வந்து கல் போட்டு கொடுக்குறாங்க. நம்மளோட சப்ஸ்கிரைபர் தங்கச்சிக்கும் தங்கச்சி குடும்பத்துக்கும் கடவுளை நீண்ட ஆயுள கொடுத்து, உடம்புக்கு சக்தியை கொடுத்து, பொருளாதாரத்தை கொடுத்து, சந்தோஷத்தை கொடுக்கணும்னு நாங்கள் எல்லாருமே கடவுளை வேண்டிக்கிறோம்.
கடவுளை வேண்டுகிறோம்.
நம்மளோட சப்ஸ்கிரைபர் தங்கச்சிக்கும் தங்கச்சி குடும்பத்துக்கும் நம்மளோட சேனல் சார்பாகவும் நம்மளோட சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
கோயிலுக்கு செய்கிறது வந்து பெரிய புண்ணியம். இந்த புண்ணியம் வந்து எல்லாருக்கும் கிடைக்காது, ஒரு சிலருக்கு தான் கிடைக்கும். அந்த பாக்கியம் வந்து இந்த தங்கச்சிக்கு கிடச்சிருக்கு. அவங்க குடும்பம் வந்து நல்லா இருக்கணும்.
இந்த கோயிலை சுற்றி கல் போட்டு கொடுக்குற தங்கச்சி, தங்கச்சி குடும்பம் எந்த குறைகளும் இல்லாமல் பல வருஷம் நல்லா இருக்கணும்.
இந்த சகரலிங்கத்தில் என்ன சிறப்புன்னு பார்த்தீங்கன்னா, ஒரே லிங்கத்தில் வந்து 1008 லிங்கம் இருக்குது. இதில் எவ்வளோ சீக்கிரம் யாராலையும் எண்ண முடியாது, எல்லாம் தட்டுக்கட்டு பேர் என்றதுல இதில் வந்து 1008 லிங்கம் இருக்கு.
இதெல்லாம் பெரிய விஷயம் தானே.
இதெல்லாம் பெரிய விஷயம்னா பெரிய இதெல்லாம் வாழ்க்கையில கிடைக்காத இதுப்பா, நம்மளாம் பார்க்கவே முடியாது எங்கேயும் இந்த மாதிரி ஒரு சிறப்பு. இந்த சகரலிங்கத்துக்குள்ளேயே பார்த்து மீனாட்சி இருக்குது தம்பி.
ம்,
நமக்கு வந்து சகரசிங்கத்துக்கு மட்டும் இந்த தங்கச்சி வந்து நம்ம சப்ஸ்கிரைபர் தங்கச்சி கல் போட்டு கொடுக்கல, அதுக்குள்ளே மீனாட்சி இருக்கு. மீனாட்சி சுற்றி தான் கல் போட்டு கொடுக்குறாங்க.
மதுரை மீனாட்சியா?
ரெண்டு மதுரை மீனாட்சி, அது மதுரையில் இருக்குது, இது நம்ம கருவத்தூர் மீனாட்சி.
வாங்க இப்ப சகரசலிங்கத்தை சுத்தி ரோடு போட ஆரம்பிச்சிடலாம்.
வாங்க இப்போ வேலையை ஆரம்பிச்சிடும். வாங்க சகரசலிங்கத்தை சுற்றி பாதை போட போகிறோம். இப்போ அளந்துக்கிட்டு இருக்கிறேன். சகரசலிங்கத்தை சுற்றி பாதை போடுறதுக்கு வந்து அளந்தாச்சு. இப்போ வந்து கல் வச்சு கட்டிக்கலாம். இப்போ மட்டப்படுத்திக்கிட்டு இருக்கா கல் வச்சு கட்டுறதுக்கு.
சகரசலிங்கத்தை சுற்றி கல் போடுறதுக்கு இப்போ கல் எடுத்துகிட்டு போகிறேன். ஆலோ பிளாக் வச்சு சைடில் கட்டணும்.
சகரசலிங்கத்தை சுற்றி ஆழ பிளாக் வச்சு கட்டிடலாம்.
என்ன சின்ன பிள்ளையில வண்டி இருக்கிற மாதிரி இருக்கு.
இது மாதிரி
இந்த அதில் இருக்க நான் ஒரு தப்பாக அங்கே வச்சுருந்தேன். அங்கே தான் கிடக்கும்.
சகரசலிங்கத்தை சுற்றி பாதை போகிறதுக்கு ஒரு பைப்பு ஒன்று இடைஞ்சலாக இருக்குது. அந்த பைப்பை நகர்த்தி அங்கிட்டு வச்சுக்கலாம். இப்போ
இப்போ அத்தாச்சின்னா அங்கிட்டு.
பைப்பு வந்து நம்ம நடப்பாதைக்கு வந்து இடைஞ்சலா இருந்துச்சு தம்பி.
ம்
அதனால் இப்போ எக்ஸ்டெண்ட் பண்ணி இந்த கொண்டு இப்போ நம்ம நடப்பாதைக்கு விட்டு வெளியில் போட்டாச்சு.
சரி சரி.
கல் வச்சு கட்டியாச்சு. ஒரு பக்கம் மண்ணு போட்டுக்கிட்டு இருக்காங்க, ஒரு பக்கம் தண்ணி பிடிச்சிக்கிட்டு இருக்கோம். இந்த மாதிரி கொல கொலன்னு அமுக்கி விட்டா தான் நல்லா செட் ஆகும். தண்ணியை பிடிச்சிக்கிட்டே நல்லா மிரிச்சு விட்டிங்கன்னா மலர்ந்து போயிடும். மலர்ந்து வந்தால் நல்லா போய் செட் ஆயிரும். கீழே
என்ன பல கொண்டு இருக்கானே?
கயிறு மாதிரி இருக்குது தம்பி.
இல்லை ஒருத்தர் மட்டும் போங்க வேணா, நான் வர்றேன் தள்ளுறதுக்கு. இதை எடுத்து கொண்டு அங்கே அடிக்க வைங்க கண்ணில்.
வா, சிமெண்ட் தூக்கிட்டு.
வாய்
நீ தூக்கு சேர்ந்து, நீ தூக்கு.
ஓ தூக்கவா? இன்னும் கொஞ்சம் அடி வை மண்ணு. சின்ன பிள்ளைங்க தானே தூக்குங்க நாரே.
சகரசர் லிங்கத்துக்கு மண்ணு வெட்டிக்கிட்டு இருக்கிறோம். அவ்வளோதான். சகரசர் லிங்கத்துக்கு மண்ணு கொட்டுறதுனால கொஞ்சம் வெயில் எங்களுக்கு கம்மியாக இருக்கு, நிழல் கொடுத்துருக்கு.
ம்
இது துவையணும், அதான் போட்டு வெட்டி விடுறது திரும்ப.
இந்த மாதிரி மண் போட்டு தண்ணி பிடிச்சிக்கிட்டே மிரிச்சோம்னா நல்லா சூப்பராக செட் ஆயிரும். நம்ம மட்டப்படுத்திக்கிட்டு தும்பிச்சு போட்டு அடிச்சு விட்டுடலாம். நல்லா 2 நடம் தும்பிச்சு போட்டு அடிச்சுக்கலாம். அதுக்கு பிறகு எம்ஜாண்டு கொட்டி ஒரு நடம் 2 நடம் தும்பிச்சு போட்டு அடிச்சு தான் அது மேலே கல் படுத்த படுதா விரிச்சு போட்டு பில்லு இதில் வில்லு முளைச்சி வராமல் தார் படுதா விரிச்சு போட்டு அது மேலே தான் கல் எடுக்க போகிறோம். இந்த மாதிரி இந்த குழப்புறாங்க பாருங்க. இது மாதிரி என்னமோ காலாய்க்கு மண்ணு குழைக்கிறது மாதிரி இது குழப்புறாங்க பாருங்க. எங்கள் ஊர் கிராம பக்கத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா சாணி இப்படி தான் மிரிப்பாங்க. காலையில சாணி குழியில் போட்டு அது மாதிரி மிரிக்கிறது பாருங்க. இந்த மாதிரி மிரிச்சா தான் நல்லா செட் ஆகும். அது இந்த மாதிரி மிரிச்சோம்னா உடம்பும் செட் ஆகும், மண்ணும் செட் ஆகும். எக்ஸசைஸ் மாதிரி இது உங்களுக்கு.
ஆமாம் ஆமாம்.
பாருங்க, அவங்களுக்கு வேலை கொடுத்துருக்காங்க, நல்லா அருமையான வேலை, நல்லா மிரிக்கிறாங்க. சகரசலிங்கத்துக்கு வந்து எம்சாண்டு கொட்டியாச்சு. இப்போ தும்பிச்சு போட்டு அடித்து மட்டைப்படுத்திக்கிறேன்.
கார்பெட் எடுத்துட்டு வந்துருவாங்களா?
தார் போட்டு கிடக்கு வருமா? நல்லா ஒரு நடம் தண்ணி ஊற்றி அடித்தோமா, அடித்து மேலே எம்சாண்டு போட்டு அடித்தோம்னாக்கா இது மாதிரி அடிச்சுக்கிட்டோம்னா எங்கனையும் பள்ளம் விழுவாது கல்.
ஆமாம் ஆமாம்.
அதுக்காக தான் இது மாதிரி அடிச்சுக்கிட்டு இருக்குது மட்டமாக.
ம்.
சகரசலிங்கத்தை சுற்றி எம்சாண்டு போட்டாச்சு. இப்போ படதா போட்டு கல் எடுக்க ஆரம்பிச்சிடலாம்.
அஞ்சு கட்டை வச்சு நல்லா அடிச்சு மட்டப்படுத்தியாச்சு. இது மேல வந்து தார்பாய் போடுறோம்.
எதுக்கான இது 1000 ரூபாய் போடுறது?
தார்பாய்.
தார்பாய் போடுறது தம்பி வந்து பில்லு முளைச்சி வராமல் இருக்கிறதுக்கு.
ஆ ஆ.
தார் படுதா போட்டோம்னா இது மேலே எம்சாண்டு மேலே போட்டோம்னா கல் படுத்துனோம்னா அந்த கல் எடுக்க கேப்பில் எல்லாம் பில்லு முளைச்சி வந்துடும். இது வந்து இப்போ தார் படுதா இது மாதிரி அழுத்தமான படுதா போட்டோம்னா 50 வருஷம் ஆனாலும் பிளாஸ்டிக் தாளை வந்து பொத்துக்கிட்டு வராது. இது மேலே பில்லு முளைச்சி வராதுக்கு தான் இந்த மாதிரி தார் போட்டு தான் நம்ம ஐடியாவில் இது போடுறோம். யாரும் போடலாம், நம்ம ஐடியாவில் இது போடுறோம். அந்த மாதிரி போடுறோம்னு.
ரைட், போடுங்க.
ஆனந்தி எப்படி காண கச்சிதமாக இருக்கா ஆனந்தி? கல் போட ஆரம்பிச்சிடலாம். சகரசலிங்கத்தை சுற்றி கல் போடுறாங்க பேர் சொல்லாமல். இது யார் கல் போடுறாங்கங்கிறது இந்த சிவனுக்கு தெரியும், அவங்களுக்கே தெரியும். யார் நம்மளை பேர் சொல்லாமல் நமக்கு போட்டு கொடுக்குறாங்கன்னு சிவபெருமானுக்கு தெரியும். அது இந்த கண்டிப்பாக இந்த புண்ணியங்கள்லாம் அவங்கள போய் சேரும். அது சேப்பு கல் இந்த மாதிரி எல்லா கல்லும் போட்டுக்கலாம்.
நேரம் மாலை 6 மணி.
ஒரு பக்கம் போட்டு முடிச்சுட்டா மணி 6 ஆயிடுச்சு. நாளைக்கு வந்து தான் பாக்கி போட போகிறோம்.
அபிராமி அந்தாதி.
சகரசலிங்கத்துக்கு பூஜை பண்ணி தண்ணி வெளியே வரத்துக்கு வந்து பைப்பு போட்டிருக்கோம். இப்போ வெளில கொண்டு அங்கிட்டு தண்ணி போகிறது மாதிரி பைப்பு கொண்டு விட்டுருக்கோம். இப்போ கல்லெல்லாம் போட்டு முடிச்சாச்சு. இப்போ கலவை போட்டு கட்டிக்கலாம். அதை நல்லா கலவை போட்டு கட்டிக்கலாம் தம்பி.
ம்.
ஏதோ கல் அசைவு இல்லாமல் இருக்கும்.
ஆமாம், சிவன் தொண்டு செய்யறதுனால சிவன் துண்டு கொடுத்துருக்காரு நமக்கு.
தம்பி. ஆமாம் ஆமாம், தலைக்கு அடிக்கிறதுக்கு வெயிலுக்கு சிவனுக்கே தொண்டு செய்கிறோம்ல.
ஆமாம், செருப்பு போட்டுருக்குன்னு பார்க்காதீங்க, காலு சூடு தாங்க முடியல.
தாயாக இமைப்போல் நம்மை காத்து காவலாக நின்றுள்ளாள். அவளே பிறவிகள் பற்றி கொள்ள வேண்டிய மெய்யான குருவாவாள்.
விநாயகருக்கு மயில் வாங்கினாங்க, அதே மாதிரி பாருங்க மயில்.
அவள் திருவடியே பூங்கொம்பாக நம்மை கரையேற்ற சகசர தல மலரில் நின்றுள்ளது.
மயில் வாங்கினானே ரெண்டு மயில், ஒரு மயில் கீழே ரெண்டு இருக்கு, அங்கெல்லாம் எப்படி அலங்காரம் பண்ணியிருக்காங்க பாருங்க, அசல் மயில் மாதிரியே.
இப்பிறவி பயனை அடையாது செத்தும் பிறந்தும் மீண்டும் மீண்டும் மனித பிறவியை எடுக்கும் மனமே கலங்காதே. அவள் திருவடி தன்னுள் நிற்பதை அறிந்து அதையே இடைவிடாது இறைஞ்சி அழும் உள்ளத்தில் அன்னை அபிராமி நிறைந்து நிற்பாள்.
இது மேலே ஒரு அரச மரம் முளைக்குது.
அவளையே நினைந்து தவம் புரியும் அன்பர்கள் நெஞ்சத்தில் ஒரு குறையும் இல்லாமல் நீக்கி தன் திருவடியை தந்திடுவாள்.
இவ்வளவு கலர் மாடி எடுத்தா அந்த கோபுரத்துல உள்ள கலர் பெயிண்ட் அடிச்சதெல்லாம் அப்படியே இருக்குது பாருங்க.
அந்தணர் பெருந்தகையாம் ஞான சம்பந்த பெருமான் மொழிந்த இன்பம் பெருக்கும் பாடல்கள் பத்தினையும் ஏற்று பாடுபவர்கள் தேவர்களெல்லாம் போற்றுமாறு திகழ்வார்கள்.
இது மாதிரி ரெண்டு நடம் கூட்டி விட்டு அப்புறம் தண்ணி பிடிச்சி ஒரு நடம் எம்ஜாண்டு கொட்டி கூட்டி விடணும். தண்ணி பிடிச்சி விட்டு நல்லா கூட்டி விட்டுறோம். ஆனந்தி நல்லா கூட்டி விட்டுருங்க. வேலையெல்லாம் சூப்பராக முடிஞ்சிட்டு பார்க்குறதுக்கு செமையாக இருக்காப்பா.
எப்படின்னா இருக்கு பார்க்கறதுக்கு?
கண்ணை பறிக்குது கலரு. இந்த எல்லாம் அந்த அரசியல் காலத்துல எல்லாம் சிவப்பு கம்பளம் இருப்பாங்கன்னு சொல்லுவாங்களே தம்பி, அது மாதிரி இருக்குது தம்பி.
ஆமாம் ஆமாம்.
சிவப்பு கம்பளத்தில் நடந்து போகிற மாதிரி ரெண்டு சைடும் வெள்ளை நடுப்பற சேப்புல.
ம்
கலர் கண்ணை பறிக்குது.
ம்.
ஆனந்தி எப்படி இருக்கு? தகரசலிங்கத்தை சுற்றி சிறப்பாக கல் போட்டு முடிச்சாச்சு.
இந்த கோயிலை சுத்தி சாமி கும்பிட வரவங்களுக்கு வந்து கல்லு முள்ளு குத்தாம அழகா வந்து சாமி கும்பிட்டுட்டு போவாங்க.
நாங்கள் சாமி கும்பிடப்ப வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோயில் வந்து நாங்கள் சுற்றுனதே கிடையாது. ஏன்னா கல் முள்ளெல்லாம் நிறையா இருக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இனிமேல் நாங்கள் இந்த கோயில் வந்து பயப்படாமல் சுற்றி வருவோம். குழந்தைங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பயப்படாமல் அழைச்சிக்கிட்டு வருவோம். எல்லாருமே வந்து சந்தோஷமாக சுற்றிட்டு வருவாங்க.
ஏற்கனவே சாமி கும்பிட கல்லு முள்ளுல வந்தவங்க இப்போ வந்து இந்த ரோட்டில் வரையிலேயே வந்து நினச்சிக்கிட்டு வருவாங்க, ஏதோ ஒரு புண்ணியமாக செஞ்சுருக்குறாங்க அப்படின்னு. இந்த புண்ணியமெல்லாம் வந்து இந்த செஞ்சு கொடுக்குற தங்கச்சிக்கு தான் போய் சேரும்.
இன்னைக்கு வந்து சிறப்பாக வந்து சகஸ்ரலிங்கத்தை சுற்றி கல் போட்டு முடிச்சாச்சு. இதை போட்டு கொடுத்தவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா பிரான்ஸ் நாட்டை சேர்ந்த நம்மளோட சப்ஸ்கிரைபர் தங்கச்சி தான் வந்து இன்னைக்கு வந்து சகஸ்ரலிங்கத்தை சுற்றி கல் போட்டு கொடுத்துருக்காங்க. இது வரைக்கும் சாமியை யாரும் சுற்றி வராதவங்களாம் இனிமே பார்த்தீங்கன்னா எல்லாருமே சாமியை வந்து சுற்றி வந்து திருப்தியாக சாமி கும்பிட்டுட்டு போவாங்க. இது எல்லா புண்ணியமும் பார்த்தீங்கன்னா பிரான்ஸ் நாட்டை சேர்ந்த நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் தங்கச்சிக்கு தான் போய் சேரும். பிரான்ஸ் நாட்டை சேர்ந்த நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் தங்கச்சிக்கும் தங்கச்சி குடும்பத்துக்கும் வந்து கடவுள் நீண்ட ஆயுளை கொடுத்து, உடம்புக்கு சக்தியை கொடுத்து, பொருளாதாரத்தை கொடுத்து, சந்தோஷத்தை கொடுத்து, மன நிம்மதியை கொடுக்கணும்னு நாங்கள் எல்லாருமே கடவுளை வேண்டிக்கிறோம்.
கடவுளை வேண்டுகிறோம்.
நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் தங்கச்சிக்கும் தங்கச்சி குடும்பத்துக்கும் நம்மளோட சேனல் சார்பாகவும் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
சிவன் கோயிலுக்கு வந்து உதவி பண்றவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா எல்லாராலையும் முடியாது, ஒரு சிலருக்கு மட்டும்தான் கிடைக்கும். ஒரு சிலர்ல பாத்தீங்கன்னா இந்த பிரான்ஸ் நாட்டை சேர்ந்த அந்த தங்கச்சியும் ஒண்ணு. இப்ப அவங்களுக்கு வந்து இந்த சகாசலிங்கத்துக்கு வந்து கல்லு போட்டு கொடுக்குற புண்ணியம் வந்து அவங்களுக்கு கிடைச்சிருக்குது. இது வந்து வாழ்க்கையிலேயே மறக்க முடியாத ஒரு பெரிய சந்தோஷமான ஒரு நிகழ்ச்சி இது. நடக்கிறவங்க வருஷம் ஃபுல்லாக நடக்கிறவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா அவங்க நடக்கிற பாதையில எல்லாம் பாத்தீங்கன்னா கல்லு முள்ளு குத்தாம போறப்ப எல்லாம் பாத்தீங்கன்னா வாயில சொல்ல மாதிரி இருந்தாலும் மனசுக்குள்ள பாத்தீங்கன்னா ஒரு சந்தோஷம், தனி சந்தோஷமா இருக்கும். அதுவே பாத்தீங்கன்னா அந்த பிரான்ஸ் நாட்டை சேர்ந்த அந்த தங்கச்சிக்கு வந்து இந்த புண்ணியம்லாம் போய் சேரும்.
ஒருவரையும் ஒப்பாக கூற முடியாது. அப்பேற்பட்ட பேரழகி அரிய வேதங்களான நான்மறைகளுடன் பழகியபடியே இருப்பதால் சிவந்த.
எங்கள் ஊர் சிவன் கோயிலில் வந்து ஒரே லிங்கத்தில் வந்து 1008 லிங்கம் இருக்குது. என்ன?
அதான்
அதுதான் சொல்லு சொல்லு.
அது வந்து எல்லா சிவன் கோயில்லையும் இங்கே இருக்காது. கெழுவத்தூரில் இருக்கிற சிவன் கோயிலில் தான் அது மாதிரி 1008 லிங்கம் இருக்குது. அது வந்து பெரிய ஒரு இது தான் எங்களுக்கு,
சிறப்பு வாய்ந்தது.
ஒரு சக்தி வாய்ந்த
ஒரு பெரிய சிறப்பு வாய்ந்தது தான் அது.
அம்மா, சகரசலிங்கத்தை சுற்றி ரோடு போட்டிருக்கோமா, பாதம் அமைச்சிருக்கோம்லாமா, அது எப்படி இருக்கு?
ரொம்ப நல்லா இருக்குது. இது வரைக்கும் நெருஞ்சி முள் அதிகமாக இருக்கும்.
சரிப்பா.
இப்போ அது இதனால போட்டதுனால எல்லோரும் பக்தர்களும் நல்லா சுற்றுறாங்க. எங்களுக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இது போட்டு கொடுத்த குடும்பம் நல்லா இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும், எந்த ஒரு நோய் நொடி இல்லாமல் அவங்க நல்லா இருக்கணும், மேலும் மேலும் சிறப்பாக இருக்கணும். இந்த பிரான்ஸ் நாட்டுக்காரங்க தங்கச்சி சிவனை சுற்றி போட்டு கொடுத்துருக்காங்க, சகஸ்ரலிங்கத்தை சுற்றி. அவங்க குடும்பம் குழந்தைங்கள்லாம் எந்த குறைவும் இல்லாமல் இந்த சிவனுடைய அருளால் நல்லா இருக்கணும்.
பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்துல உள்ள பெல் பட்டனை வந்து கிளிக் பண்ணிடுங்க.
ஆனந்தி சொன்னது மாதிரியே மறக்காம செஞ்சிருங்க.